ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த தீட்டு பற்றின விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வர்ற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே பரி போல் குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிற தீட்டுக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் தீட்டு அப்படின்ற விஷயம் ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா? இறப்பும் சரி பிறப்பும் சரி நம்ம வீடுகளில் நடக்குது தானே. நம்ம வீட்டில் குழந்தைங்க பிறந்திருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இறந்து போயிருக்காங்க. அப்போ தீட்டு எல்லா தீட்டு அப்படின்னு சொன்னால் எல்லா வீட்லேயும் நடக்குது தானே. அப்போ அது எப்படி தீட்டாகும்? முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயம் தீட்டெல்லாம் ஆகவே முடியாது. இன்றைக்கி உங்களுக்கு இது தீட்டுன்னு சொல்வீங்க, நாளைக்கே இதே உங்கள் வீட்டில் நடந்துச்சுன்னா அது எப்படி தீட்டாகும்? அதனால் குழந்தை பிறப்புங்கிறதும் தீட்டு கிடையாது, இறப்பு அப்படிங்கிறதும் தீட்டு கிடையாது. ஆனால் சுத்தம் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்குது. இப்போது நீங்கள் வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரும் ஒரு இறப்பு செய்தி வந்தது அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டா போவீங்க? இறப்புக்கு போகிறோம்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக குளித்து ரெடியாக போவீங்க? போக மாட்டீங்க. என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்களோ அப்படியே விட்டுட்டு எல்லாம் அப்படியே இருக்கட்டும் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஓடி போவீங்க இல்லையா? அதே போல் தான் ஒரு விவசாயின்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு மண்ணில் ஒரு களை எடுத்துகிட்ருக்காரு, ஒரு மண்ணில் வேலை செஞ்சிட்ருக்காரு, வேர்வையாக இருக்கும் உடம்பெல்லாம், ம புழுதி மண்ணெல்லாம் இருக்கும். ஆனாலும் அவர் அதை அப்படியே விட்டுட்டு தான் வருவார். ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சிட்ருக்காரு, ஒரு கார் மெக்கானிக்காக இருக்கார், ஒரு காய்கறி கடை வச்சுருக்காரு அப்படின்னா அவங்க என்ன எப் வேர்த்து போய் தான் இருப்பாங்க வேலை செஞ்சிட்ருக்கவங்க. அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வருவாங்க. அதே போல் தான் பெண்களும் என்னென்ன வேலையில் இருக்காங்களோ, ஒரு டெய்லரிங் வேலை பண்ணிகிட்ருப்பாங்க, ஒரு கடையில் சேல்ஸ் கேர்ளாக இருப்பாங்க, இல்லை ஒரு வீட்டு வீட்டிலையே இருக்கிறவங்க நார்மலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு மில்லுக்கு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அப்படியே பஞ்செல்லாம் இருக்கும் அவங்க மேலே, அப்படியே தான் வருவாங்க. இறப்பு வீட்டுக்கு வந்து யாரும் ஃப்ரெஷ்ஷாலாம் வரமாட்டாங்க. ஸோ அப்படி வந்து நிற்கிற கூட்டத்தில் எல்லார்கிட்டேயும் இருக்கிற அந்த வேர்வை, ஒரு மண் எல்லாம் இருக்கும்போது அதில் ஏதாவது கிருமிகள் இருக்கலாம். அந்த கிருமிகள் நம்ம மேலே தொ நமக்கு தொத்தாக மாறலாம். அதனால் நம்ம வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு இதாயிடுங்கிறனால நம்ம குளிக்கிறோமோ தவிர, இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுன்னா இறப்புனால குளிக்கிறோம், இறப்பு தீட்டு அதனால் குளிக்கிறோம் அப்படியெல்லாம் இல்லை. இறப்புங்கிறது எல்லாருக்கும் நடக்கிறப்போ அது தீட்டு அப்படிங்கிற விஷயம் வரவே வராது, ஓகேங்களா? அதே போல தான் ஒரு குழந்தை பிறந்த தீட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். குழந்தை பிறந்ததில் என்னங்க தீட்டு இருக்குது? அதாவது ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்திருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் பல வியாதிஸ்தர்கள் வந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்போது அந்த அவங்களுக்கு உள்ள ஏதாவது ஒரு தொத்து நமக்கு வந்து சேராமல் போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்ததும் குளிச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தீட்டுக்காகலாம் குளிக்கல, ஓகேங்களா? ஒரு குழந்தை புனிதமான விஷயம், ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய போய் நீங்கள் பார்த்துட்டு வந்ததும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த காரணத்தினால குளிக்கிறோம். அதே தான் எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் குளிச்சிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. போகிறப்ப குளிக்கிறோமோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் திரும்பி வந்து, ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து தான் போகிறோம், திரும்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுவும் இப்போது அந்த திரும்பவும் கொரோனா காலம் மாதிரி ஏதோ ஒரு வைரஸ் வருதாமா, அது லாக்டவுன் கூட கொண்டு வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனாலும் இந்த மாதிரி தொத்துகள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கிறது ரொம்ப நல்லது. வெளியே போயிட்டு வந்ததும் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் குளி இந்த இதற்கு தீட்டுன்னெல்லாம் பேர் வைக்காதீங்க. வெளியே ஒரு இளவுக்கு போயிட்டு வந்தோம், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.